மதுரையில் உள்ள மாணவர்களுக்கு சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த நாடக குழுவினர் 22 ஆண்டுகளாக பயிற்சி அளித்து வருகின்றனர். இதனால் மாணவர்கள் பலர் திறமையான நடிகர்களாக மாறும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
மதுரையில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் செசி என்கிற மையம் செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள நாடக மையம், செசி அமைப்பு, கலகல வகுப்பறை ஆகிய 3 அமைப்புகள் சார்பில் நாடக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டு நாடக பயிற்றுநர்கள் மட்டுமல்லாமல் சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நாடக கலைஞர்களும் மாணவர்களுக்கு நாடக பயிற்சி அளிக்கின்றனர். குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் நடிப்பு திறனை வளர்க்கும் வகையில் இங்கு சிறப்பான பயிற்சி அளிக்கப்படுகிறது. 1997ஆம் ஆண்டு துவங்கிய இந்த மையம் தொடர்ந்து 22 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. தமிழ் நாடக முறைகளை தாண்டி ஐரோப்பாவில் உள்ளது போல் கல்வி சார்ந்து இங்கு நாடக பயிற்சி அளிக்கப்படுகிறது.
I'm here for the workshop for theater, and we had already 2 days together with the children from school and from the college. We have two guests from Switzerland that have come here because they are doing children's theater in Switzerland.
உடல், மனம், குரல் என அனைத்தையும் ஒருங்கிணைத்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதால் தங்கள் எதிர்காலத்துக்கு இது உதவியாக இருக்கும் என பயிற்சி பெறும் மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
வந்தோன்னே இங்கே வந்து பார்த்தா இந்த மாதிரி நான் இடத்துக்கு வந்ததே இல்லை. எனக்கு இதுதான் புது இடமா இருக்குது. நல்லா இங்கே எல்லா அன்னைங்களும் என் கூட நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. நாடகம் வந்து நான் டிவியில் பார்க்கவே ஐயோ என்னடா நாடகம் இது, ஒரு நாடகமாக நான் விலைக்கு விடுவேன். ஆனால் எனக்கு இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, நாடகம் இப்படி இருக்கே, ஜாலியாக இருக்கே. சரி, நம்ம நாடகத்தை பற்றி பேசுனதுக்கு நம்ம தலையில் அடிக்கணும்னு சொல்லி நான் அப்போ தான் வருத்தப்பட்டேன் சார்.
தாழ்வு மனப்பான்மை, கூச்சம் போன்றவை நாடக பயிற்சி மூலம் முற்றிலும் அகன்றுவிடும் எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். வெளிநாட்டு நாடக கலைஞர்கள் மூலம் பயிற்சி பெறுவது மேலும் தங்களை மெருகூட்டும் என அவர்கள் கூறுகின்றனர். நாடக பயிற்சி என்பது கல்வி சார்ந்து மாணவர்களின் திறனையும் நம்பிக்கையையும் வளர்க்கும் என்கிறார் நாடக ஆசிரியர் சிவா.
குழந்தைய கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நாடக பயிற்சி. ஆனால் முக்கியமாக நாடக பயிற்சி எதுக்கு அப்படின்னா, அவங்களுக்குள்ளே உள்ள திறமையை அவங்க கண்டுபிடிக்கணும். தனக்குள்ளே என்ன திறமை இருக்குது, தன்னால் என்னெல்லாம் செய்ய முடியும், ஒரு சாதாரண விஷயத்தை கூட நம்ம எப்படி அதை இன்னும் மேம்படுத்தி மற்றவங்களுக்கு சொல்ல முடியுது, அந்த எல்லாத்தையுமே அவங்க இங்கே கற்றுக்கிறாங்க. அப்போது ஒரு அற்புதமான தன்னம்பிக்கை வருது. ஒரு எவ்வளோ பெரிய கூட்டத்துலையும் எவ்வளோ பெரிய இடத்துலையும் அவங்களால அவங்களோட கருத்துக்களை சொல்ல முடியும், அவங்களோட உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும் அப்படின்றதுக்காகவும் கல்விக்கு இது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
இதுபோன்ற கலைகளில் ஆர்வம் செலுத்துவதால் மாணவர்களின் தனித்திறமையை வளர்க்க முடியும். மேலும் நடிகர்கள் சிலர் இங்கிருந்து பிறக்கவும் வாய்ப்புண்டு. ஒளிப்பதிவாளர் மனோஜுடன் ஹரிகிருஷ்ணன், News 7 Tamil, மதுரை.